annamalaiக்கு அடுத்து என்ன பதவி? amithsha சொன்ன செய்தியால் கமலாலயத்தில் பரபரப்பு. வணக்கம் நண்பர்களே. தமிழக பாஜகவில் annamalai தலைவரான பிறகு அந்த கட்சி மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி பெற்றிருக்கிறது. குறிப்பாக என் மண் என் மக்கள் பாத யாத்திரை நடத்தி கிராமப்புறங்கள் வரை கட்சியை கொண்டு சேர்த்திருக்கிறார் annamalai. அதன் காரணமாக மூன்று சதவீதம் வாக்கு வங்கி பெற்ற பாஜக பதினெட்டு சதவீதம் வாக்கு வங்கி பெறும் ஒரு கட்சியாக தமிழ்நாட்டில் வளர்ந்திருக்கிறது. என்றாலும் பாஜக ஒரு தேசிய கட்சி என்பதால் மூன்று ஆண்டுகளுக்கு ஒருமுறை தலைவர் மாற்றம் நடைபெறுவதை தவிர்க்க முடியாது. அந்த வகையில்தான் தற்போது தமிழக பாஜக தலைவர் பொறுப்பிலிருந்து annamalai நீக்கப்பட்டு அவருக்கு பதிலாக நயினார் நாகேந்திரன் புதிய தலைவராக நியமனம் செய்யப்பட்டுள்ளார். அதோடு சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவுடன் பாஜக கூட்டணி வைத்து தேர்தலை சந்திப்பதால் எடப்பாடியும் அண்ணாமலையும் கவுண்டர் வகுப்பை சார்ந்தவர்களாக இருப்பதால் ஒரே ஜாதியை சேர்ந்தவர்கள் இல்லாமல் வேறு ஜாதியை சேர்ந்த தலைவராக இருந்தால் கூட்டணிக்கு பலம் சேர்க்கும் என்று amithsha கருதுகிறாராம். அந்த வகையில்தான் தமிழக பாஜக தலைவர் மாற்றம் ஏற்பட்டுள்ளது. அதோடு கடந்த மக்களவை தேர்தலில் திமுகவின் வெற்றி சதவீதம் மிக குறைவுதான். ஆனால் பாஜக அதிமுகவின் வாக்குகளை பிரித்து அதிகப்படியான வாக்குகளை பெற்றதால் அவர்கள் வெற்றி பெற்றுவிட்டார்கள். அதிமுகவும் பாஜகவும் தனித்தனியே போட்டியிட்டது திமுகவுக்கு வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்து விட்டது. இதுபோன்ற பல காரணங்களை கருத்தில் கொண்டுதான் அதிமுக பாஜக கூட்டணி அமைத்தால் மட்டுமே திமுகவை வீழ்த்த முடியும் என்று அரசியல் டெல்லி மேலிடம் கையில் எடுத்திருக்கிறது. இந்த நிலையில்தான் இன்று தமிழக பாஜக தலைவர் பொறுப்பிலிருந்து விடுவிக்கப்படும் annamalaiக்கு அடுத்து எப்படிப்பட்ட பதவி கொடுக்கப்படும் என்பது குறித்து amithsha கூறும்போது, தமிழக பாஜகவின் தலைவராக இருந்த அண்ணாமலையின் அரசியல் அறிவு என்ன என்பது எங்களுக்கு தெரியும். அதனால் அடுத்தபடியாக அவரை தேசிய அரசியலுக்கு கொண்டு செல்ல போகிறோம். தேசிய பணிகளை கவனித்துக் கொள்வதற்காக அவரை பயன்படுத்தப் போகிறோம் என்று தெரிவித்துள்ள மத்திய அமைச்சர் amithsha, பாஜகவின் ஒவ்வொரு மாநில தலைவர்களும் தங்கள் பொறுப்பில் இருக்கும் போது அவர்களின் செயல்திறன் என்ன, அவர்கள் எப்படிப்பட்ட அரசியல் செய்வார்கள் என்பதை நாங்கள் கவனித்து விடுவோம். அந்த வகையில் தமிழக பாஜகவின் தலைவராக இருந்த annamalai ஒரு மிக சிறப்பான அரசியல் செய்தார். அவரது புயல் வேக அரசியல் தமிழ்நாட்டில் பாஜகவை கடைக்கோடி மக்களிடத்திலும் கொண்டு சேர்த்தது என்பதை மறுக்க முடியாது. அதனால் அப்படிப்பட்ட அண்ணாமலையை அடுத்து நாங்கள் தேசிய அரசியலுக்கும் பயன்படுத்திக் கொள்ளப் போகிறோம். அந்த வகையில் தமிழக பாஜக தலைவர் பதவியிலிருந்து அவருக்கு தேசிய அரசியலில் இன்னும் உயர்ந்த பதவி காத்திருக்கிறது. அவருக்கு தேசிய பாஜகவில் பெரிய எதிர்காலம் காத்திருக்கிறது என்றும் ஒரு அதிரடி தகவல் வெளியிட்டிருக்கிறார் amithsha. இதன் காரணமாக இதற்கு முந்தைய தமிழக பாஜக தலைவர்கள் அதன் பிறகு தமிழகத்திலேயே வெவ்வேறு பொறுப்புகளுக்கு பயன்படுத்தப்பட்டு வந்த நிலையில் அண்ணாமலையோ தேசிய அரங்கிற்கு பயன்படுத்தப்பட போகிறார். அதனால் அண்ணாமலையின் அடுத்த கட்ட அரசியல் இந்திய அளவில் விரிவடைய போகிறது. இந்திய அளவில் பெரிய தலைவராக உருவெடுக்கப் போகிறார் என்பது தற்போது தெரிய வந்துள்ளது. அடுத்த செய்தி, ponmudi, துரைமுருகன், நேருவுக்கு மு க ஸ்டாலின் வைத்த வேட்டு, பத்து சீனியர்களுக்கு ஆப்பு.
பெண்களை பற்றி மிகவும் அருவருப்பு தக்க வகையில் ஆபாசமாக பேசிய வனத்துறை அமைச்சர் ponmudi யின் திமுக துணை பொருளாளர் பதவியை மு க ஸ்டாலின் பறித்துள்ளார். அதாவது விழுப்புரத்தில் நடந்த நிகழ்ச்சியில் பெண்கள் குறித்தும் சைவம் வைணவத்தை அவமதிக்கும் வகையில் அவர் பேசியிருந்தார். அந்த வீடியோ இணையத்தில் வைரலானதை அடுத்து பொதுமக்கள் மத்தியிலிருந்து மிகப்பெரிய கண்டனம் எழுந்தது. இவரெல்லாம் ஒரு அமைச்சரா, காதில் கேட்கவே முடியாத அளவுக்கு இவ்வளவு கேவலமாக பேசியிருக்கிறாரே என்று கடுமையாக விமர்சித்தார்கள். இப்படி மக்கள் மத்தியிலிருந்து எதிர்ப்பு எழுந்ததால் வேறு வழி இல்லாமல் தற்போது ponmudi யை கட்சி பதவியிலிருந்து நீக்கியுள்ளார் மு க ஸ்டாலின். ஆனால் இவரையெல்லாம் கட்சி பதவியிலிருந்து மட்டும் நீக்கினால் போதாது, அமைச்சர் பதவியிலிருந்தும் நீக்க வேண்டும் என்று தற்போது பல தலைவர்களும் மு க ஸ்டாலினுக்கு கோரிக்கை வைத்து வருகிறார்கள். இந்த நிலையில் ponmudi யிடமிருந்து பறிக்கப்பட்ட திமுக துணை பொதுச் செயலாளர் பதவியை திமுகவின் ராஜ்யசபா எம்பியான trichy sivaவுக்கு கொடுத்திருக்கிறார் ஸ்டாலின். இதில் இன்னொரு அரசியலும் திமுகவில் நடந்துள்ளது. குறிப்பாக திமுகவில் ஒருவருடைய பதவியை பறிப்பது மற்றும் முக்கியமான அறிவிப்புகள் என்றால் பொதுச் செயலாளராக இருக்கும் துரைமுருகன் தான் அறிக்கை வெளியிடுவார். ஆனால் ponmudi விவகாரத்தில் மு க ஸ்டாலின் தான் அந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். இதற்கு முக்கிய காரணம் திமுகவிற்குள் ஏகப்பட்ட மோதல் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக மு க ஸ்டாலினை பொறுத்தவரை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தனது மகன் உதயநிதி தலைமையில் நடத்தப் போவதால் கருணாநிதி காலத்து புள்ளிகளை ஓரங்கட்டும் முயற்சியில் ஈடுபட்டு வருகிறார். அந்த வகையில் Duraimurugan, T R Baalu, Ponmudi, K N Nehru உள்ளிட்ட பத்து அமைச்சர்களை கட்டம் கட்டுவதற்கு தயாராகி வருகிறார். அதன் காரணமாக தற்போதிலிருந்து திமுகவின் சீனியர்கள் ஒவ்வொருவரையும் ஓரங்கட்டி வருகிறார். அதனால் தான் ponmudi ஆபாசமாக பேசிய இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அவரை கட்சி தலைவர் பதவியிலிருந்து தூக்கிவிட்டார். அதோடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அவர் எம்எல்ஏவாக போட்டியிடுவதற்கு வாய்ப்பு கொடுக்கப் போவதில்லை. அதேபோல்தான் டி ஆர் பாலுவுக்கும் மீண்டும் எம்பி தேர்தலில் போட்டியிட வாய்ப்பில்லை. துரைமுருகனுக்கும் இதே நிலைதான். அதன் காரணமாகவே தனது எதிர்ப்பை பதிவு செய்யும் விதமாக அவருக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் அவரையும் ஓரங்கட்டி வைத்திருப்பது போன்று தானே இந்த விஷயத்தில் ponmudi யை நீக்குவதாக அறிக்கை வெளியிட்டிருக்கிறார் மு க ஸ்டாலின். அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நெருங்குவதற்கு முன்பு திமுகவில் அடுத்தடுத்து ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி இதுபோன்ற சீனியர்களை மு க ஸ்டாலின் கட்சி பதவியிலிருந்தே தூக்கப் போகிறார் என்கிற தகவல்களும் தற்போது வெளியாகியுள்ளன. அந்த வகையில் ponmudi யை வைத்து k.n.nehruவுக்கு ஸ்டாலின் வைத்த வேட்டு திமுகவில் தற்போது சீனியர்களை களை எடுப்பது வரை தொடங்கிவிட்டது. திருச்சியில் k.n.nehruவின் கை ஓங்கி இருந்த நிலையில் அதே மாவட்டத்தைச் சேர்ந்த trichy siva திமுகவின் மாநிலங்களவை எம்பியாக இருந்து வருகிறார். அதோடு மு க ஸ்டாலினிடத்தில் மிக நெருக்கமாக இருக்கும் இவருக்கு கட்சியில் இதுவரை எந்த பொறுப்புகளும் கொடுக்கப்படவில்லை. இந்த நிலையில் திருச்சியில் திமுகவின் முக்கிய முகமாக செயல்பட்டு வரும் அமைச்சர் நேரு அமலாக்கத்துறையின் பிடியில் சிக்கியிருக்கிறார். அதோடு திமுக மேலிடத்தில் அவர் உண்மையாகவும் இல்லை என்று கூறப்படுகிறது.
அதிமுக புள்ளிகளுடன் நெருக்கமாக இருப்பது மட்டுமின்றி டெல்லி பாஜகவுடன் இவர் திரைமறைவில் நெருக்கம் காட்டி வருகிறாராம். இதன் காரணமாக சமீப காலமாக k.n.nehru மீது அதிருப்தியில் இருந்து வரும் மு க ஸ்டாலின் தற்போது ponmudi சர்ச்சையாக பேசியதை தனக்கு சாதகமாக்கிக் கொண்டு அவரது துணை பொதுச் செயலாளர் பதவியை பறித்து அதை trichy sivaவுக்கு கொடுத்து விட்டார். இதன் காரணமாக திருச்சியில் தற்போது அமைச்சர் k.n.nehruவை வீழ்த்தும் அளவுக்கு trichy siva பெரிய பொறுப்புக்கு வந்துள்ளார். அதோடு வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில் அவருக்கு சீட் கொடுக்காமல் ஓரங்கட்ட வேண்டும் என்று திட்டமிட்டு வரும் நிலையில் இந்த ponmudi விவகாரத்தை அதற்கு ஒரு நல் வாய்ப்பாகவும் பயன்படுத்தி கொண்டுள்ளார். இப்படி trichy sivaவை வைத்து தனக்கு மு க ஸ்டாலின் வேட்டு வைத்து விட்டதால் கடுமையான அதிர்ச்சியில் காணப்படுகிறார் k.n.nehru. அந்த வகையில் அமைச்சர்கள் ponmudi, k.n.nehru ஆகிய இருவரின் ஆட்டத்தையும் அடக்கியிருக்கிறார் ஸ்டாலின். அந்த வகையில் மு க ஸ்டாலினின் இந்த அதிரடி நடவடிக்கையால் ஒட்டுமொத்த திமுக சீனியர்களும் கடும் நடுக்கத்தில் காணப்படுகிறார்கள். மேலும் திமுகவை பொறுத்தவரை சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி, சைதை சாதிக் ஆகியோரை பேச்சாளர்கள் என்கிற பெயரில் சிலரை வைத்துக் கொண்டு பிரதமர் மோடி, ஆளுநர் ரவி தொடங்கி அத்தனை தலைவர்களையும் கொச்சையாக பேச வைப்பார்கள். அப்படிப்பட்ட மு க ஸ்டாலின் இப்போது அதே பாணியில் அமைச்சர் ponmudi யையும் பேசிவிட்டார் என்று நடவடிக்கை எடுத்திருப்பதன் முக்கிய காரணமே இது தாய்மார்கள் சம்பந்தப்பட்ட விஷயம். பெண்களை இவ்வளவு கேவலமாக பேசக்கூடியவரை மு க ஸ்டாலின் தனது கட்சியில் முக்கிய பதவியில் வைத்திருக்கிறாரா என்கிற கடுமையான விமர்சனங்கள் எழுந்திருப்பதால் பெண்களின் வெறுப்பிலிருந்து தன்னையும் தனது கட்சியும் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்பதற்காகவே மு க ஸ்டாலின் இந்த நடவடிக்கையை எடுத்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.
நண்பர்களே, தமிழக பாஜகவின் புதிய தலைவராக நயினார் நாகேந்திரன் நியமிக்கப்பட்டுள்ள நிலையில் annamalaiக்கு அடுத்து தேசிய அளவில் பெரிய பதவி கொடுக்க இருப்பதாக மத்திய அமைச்சர் amithsha தெரிவித்திருப்பது மற்றும் ponmudiயின் கட்சி பதவியை பறித்திருக்கும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அந்த பதவியை trichy sivaவுக்கு கொடுத்து அமைச்சர் k.n.nehruவுக்கு புதிய வேட்டு வைத்திருப்பது குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.